தொடர்ந்தும் நீங்கள் எங்கிட்ட சொல்லுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இப்போ உங்களோட டாக்டருண்ட இப்போ எங்களோட டாக்டருண்ட எழுச்சியை பற்றியும், டாக்டர் செய்து கொண்டு மக்களுக்காக செய்து கொண்டு இருக்கிற எழுச்சி பிரச்சனைகள் பற்றியும் உங்களோட மனதில் எவ்வளோ விதமான சந்தோஷத்தை உணர்றீங்களா, இல்லை உங்களோட மனதில் என்ன நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்க.
அதான் நான் அன்றைக்கு அன்றையிலேருந்து டாக்டர் வந்து முதல் முதல் கேள்வி கேட்க நான் அதுக்கு ஆதரவாக தான் சொன்னேன். ஏன்னா இப்படி ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அஹ், ஒரு வீரம் ஆட்களுக்கு வந்து எங்களோட சமூகத்துக்கு வேணும்.
ஆமாம்,
அவரை மாதிரி ஒரு ஆயிரம் பேர் வந்தாலே காணும். ஒரு பத்து பேர் வந்து இந்த இந்த டிக்டாக்லேயே பார்த்தீங்கன்னா முந்தி எப்படி இந்த டிக்டாக் வலைத்தளங்களை வரையல வந்தால் எந்த நேரமும் நூத்தன கதையிலும் சண்டையும் அது இப்போ பார்த்தீங்க எப்படி இந்த சமூகம் மாறுது.
கட்டாயம் கட்டாயம். ம் அது அதுதான் என்ன சரி, உண்மை உண்மை.
அப்படித்தான் இதான் இந்த மாற்றத்தையும்
டாக்டருக்கு டாக்டருக்கு பிறகுதான் இந்த டாக்டருண்ட எழுச்சிக்கு இந்த சாவச்சேரி பிரச்சனைக்கு பிறகு மக்கள் மயப்படுத்தப்பட்டிருக்குது.
ஆ
நாட்டின் அரசியலையும் அல்ல அங்க நடக்கிற ஊழல்களையும் மருத்துவ மாபியாக்கள் எல்லா பிரச்சனையும் மக்கள் மயப்படுத்தி வச்சிருக்கிறார் வந்து டாக்டர்.
அப்போ அதில் வந்து மக்கள் தெரிய இப்போ திருந்தி கொண்டு வருகிறாங்க. ஏன்னா இப்போ இதுக்கு கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா டாக்டர் சொல்லுங்க, இப்போ அன்றைக்கே நான் சாட்சியில் டாக்டர் அந்த நாலு விதமாக கதைச்சேன்னு சொல்லி அவருக்கு யார் சொல்றது ஒவ்வொரு ஒரு ஆ, ஆ, கட்சிக்கு சொன்னார் டாக்டர் சார்பாக கதைச்சது அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் கதைச்சதுக்கு நான் அன்றைக்கே சொன்னேன்.
ஆமாம்
நான் அதெல்லாம் இந்த யூடியூப்காரர் வந்து அவை அவை இப்போ கதை கேட்க அவை என்ன செய்யணும், தங்களுக்கு ஏற்ற மாதிரி கதையை தான் சொல்லுவீங்க. அப்போ தான் டாக்டரை இருந்தீங்க. அப்போ டாக்டரை வரவிடாமல் செய்து இவங்க இவே தான். அப்போ இப்போ தெரியுதல்ல சமூகத்துக்கு இப்போ எப்படி இதுல வந்து எல்லாரும் கதைக்கிற ஆட்களை கூட நீங்க கவனமா நி- இருக்கணும்.
ஆமாம்
சார்பா கதைச்சாலும் அவே வடிவா டாக்டருக்கு நான் சொன்னேன், நான் வடிவா நீங்க வந்து அதை ஆராயுங்க, யாரும் வருகணும் வந்து போட்டு பின்னால குண்டு வச்சுட்டு போயிடுவாங்க விளங்கிட்டு. அதான் நடக்கிறது எங்களை சமூகத்துக்கு.
ஆமாம் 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 குழி வரைக்கிறது.
அப்ப அப்படி போய்
ஏ
அதுதான் இதுவரை நடந்தும் இருக்குது.
அப்ப அதை நான் ஆ நடக்கிறது இதானே நடந்திருந்தா அதான் எங்களோட சமூகம் முண்டைக்கு இப்படி கிடக்குது.
ஏ ஏ ஏ நடக்கு
அப்ப இதே எங்களுக்கு நம் உண்மையான நேர்மையான அரசியலுக்கு வந்து சரியான இது.
உண்மை.
ஆனா இன்றைக்கும் ஒரு நாளைக்கு நல்ல இது கிடைக்கும். இப்போ இன்றைக்கு கிடைச்ச மாதிரி இதே மாதிரி எல்லாரும் உண்மைக்கு நேர்மைக்கான இருந்தால் எங்க எங்களோட சமூகம் எப்படியும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வந்திருக்கும். ஆனா கூடிய விரைவில் இது கிடைக்கும் நினைக்கிறேன். இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. இதே மாதிரி
ஏ இதான் தொடங்கி இருக்கு. ஏ ஏ ம்
இதான என்ன ட்ரெய்லர் அண்ணா சும்மா முதல்
ஆஹ்,
ட்ரைலர் இருக்கு
விளம்பரம் விளம் விளம்பரம் அதுவும் ஃபுல்லா முடியல. விளம்பரம்
ஆஹ், இனிமேலாவது இந்த இந்த இதுல வந்து
விளம்பரம்.
இருக்குது.
அந்த மாற்று கருத்துல கொண்டு வந்து சும்மா இந்த தூற்றுற வேலையில எங்களோட மக்கள் செய்யாம இருந்தாலே காணும். இப்போ என்ன சொல்றது, நீங்க ஒன்றும் செய்ய தேவையில்லை, அவர் செய்து கொண்டு போவார். அவற்றை அரசியல் அவருக்கு நாங்கள் சொல்ல தேவையில்லை, அவருக்கு வடிவாக தெளிவாக எல்லாம் தெரியும். என்ன பொறுத்தவரை மற்றவை நினைக்கிறது என்னன்னா அவருக்கு நாங்கள் சொல்லியணும், நாங்கள் சொல்றதை செய்யணும். சில சில விஷயங்களை
ஒரு ஒரு புள்ளி விவரத்தோட வந்து அன்னைக்கு வந்து அந்த இடத்துல இறங்கி இருப்பேன் அவ எவர் நினைச்சிருப்பீங்க? இவ்வளோ ஒரு புள்ளி விவரத்தோட வந்து அந்த இடத்த ஏன்னு சொன்னா அவருக்கு அரசியலின் ஒண்ட வடிவா தெரியணும். இவர் அரசியல்ல ஒரு குழந்தை பிள்ளையா தான் இருக்கிறார். ஏன்னு சொன்னா இருக்கிறாருன்னு நாங்கள் இப்ப ஒரு மாசம் தானே அவர்கிட்ட அந்த அரசியல் பிரவேசம் வந்து ஒரு மாதம். இந்த ஒரு மாசம் வந்து இந்த ஒரு மாதத்துல அந்த இதா வந்து இவ்வளவு பிரச்சனையெல்லாம் முன்னுக்கு எடுத்து எல்லாருமே பார்க்குற அளவுக்கு கொண்டு வந்து அதை ஒரு அனுபவசாலி மாதிரி அவர் வந்து வாதாடி அவ்வளவு பேருக்களால வெற்றி கொண்டு கொண்டு வரேன்னா பெரிய விஷயம்.
அதுக்கு வந்து அதான் அவருக்கு வந்து அதான் அவருக்கு
என்ன அவ்வளவு விஷயத்தை அவர்
இன்றைக்கு அவர்
அனுபவம் இருக்கு.
கையாளுறார்.
எங்கட யாரு கௌரவ அமைச்சர் கூட சொல்லிட்டார், அர்ஜுனா போல இருக்கணும், அர்ஜுனா போல கேள்வி கேட்கணும்னு சொல்லி.
அதான் அவர் அவர் சொல்றாரு.
ஆமா ஆமா அதுல பாராட்டுறேன் அவரை.
விளங்குதா? ஆமாம், அதுல பாராட்டணும் அவரு.
ஏ ஏ
என்ன சொன்னால் அவையும் ஒரு ஊழலுக்கு எதிராக வந்தார்கள் தான் என்ன,
அதாவது அதுல
ஏன் எல்லாரும் வந்து அதெல்லாம் போராடி தான் வந்த வேணும்.
அதை அதையும் சுட்டி காட்டினார் டாக்டர். ஊழலுக்காக நீங்க ஊழல்னு சொல்லி வந்துதான் நீங்கள் போட் வாங்கினீங்கள். அப்ப அதுல நீங்க நிதானமா இருக்கணும்.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும். சுவிஸ் பிரபாகரன் ஒரு
மழை திரும்ப வந்திருக்கா மழை.
வணக்கம்.
கேள்வி.
வணக்கம் வணக்கம்.
ஏ சுவிஸ் பிரபாகரன் வணக்கம். எனக்கு என்ன ஒரு ஆதங்கம் என்றால், உங்களோட உதவி, நீங்க உதவி செய்திருக்கிறீங்க டாக்டருக்கு, அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல ஒரு இதை தந்திருக்குது என்பதை நினைச்சு சந்தோஷமும் நன்றியும்.
வணக்கம் வணக்கம்.
என்ன ஆதங்கம் என்றால், நீங்கள் வந்து அந்த உதவி செய்ததை வந்து சொல்லி இவ்வளவு கொடுத்தவர் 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 என்று அதை அந்த தளம் வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நீங்களும் கேட்டீங்களோ தெரியல, அதை அதன் மூலம் டாக்டரை வச்சு தாக்கி கொண்டிருக்கணும். அதுக்கு சரியான வேதனையா இருக்குது. நீங்கள் வந்து ஒரு இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ஆஹ் ஏனென்றால் உங்களோட வாயால தான் நீங்கள் அதை சொல்லணும், என்ற பேரை உச்சரிக்க கூடாதோ அல்லது நீங்கள் விரும்பித்தான் அதை செய்விக்கிறீங்களோ எனக்கு தெரியலன்னா, நீங்க அப்படி செய்விக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அந்த தளத்திலே தளத்திலே நான் சொன்னேன், நான் க- சண்டை பிடிக்கிறேன், இதை பற்றி கதைக்காங்க காசு வந்து சண்டை பிடிக்கும்.
இல்ல, நீங்க இப்படி ஒன்றை செய்யலாம். நான் விரும்பித்தான் கொடுத்தேன்னா நீங்கள் இதை பற்றி கதைக்க வேண்டாம், அல்லது நான் அவர் எனக்கு கணக்கு காட்டிட்டார் என்று கூட சொல்லலாம். நீங்க உண்மையா கணக்கு, நீங்க அங்கதானே நிக்கிறீங்க.
அதானே அங்க நான் போறது இல்லை. இப்போ இப்போ கண்ணால் போயில்லை, அண்டைக்கு ஒருக்கா போய் திருப்பி அதான் சில கேள்வி.
இல்ல இல்ல, அங்கேயே நான் சொல்லல. இப்ப நீங்க அங்க அஹ், தாயகத்துல நினைக்கிறீங்க.
இல்லை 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 வந்துட்டேன்.
ஆஹ் வந்துட்டீங்க. ஓகே. ஏதோ ஒரு வீதி, ஏதோ ஒரு வீதியில நான் உங்களோட ஒரு தாழ்மையான வேண்டுகோளா வச்சிருக்கிறேன், இந்த வ- வைக்கிறேன்.
மற்றது மற்றது இல்லை
ஏனென்றால் அதை கேட்க வந்து சரியான மனசுக்கு கஷ்டமா இருக்குது. நாங்கள் எல்லாரும் விரும்பித்தான் கொடுத்த நாங்கள்.
இல்லை இல்லை அதில் அந்த டாக்டர் இதில் சொல்கிறேன், அந்த டாக்டர்கிட்ட இதுலேயே அந்த அக்கௌண்ட்லேயே நான் பார்த்தேன். டாக்டர் அது என்ன சொல்கிறது, ஸ்பெண்ட் என்ன டொனேட் பண்ணுற மாதிரி ஒரு அரசியல் கட்சிக்கு டொனேட் பண்ணுறது. அப்போ அது வந்து டொனேட் பண்ணாலே அது அந்த அந்த ச- நீங்கள் எங்கே கொடுத்தாலும் அது டொனேட் தான்.
ஓ.
அது வந்து நான் தான் விரும்பி கொடுக்கணும். ஒரு கட்சிக்கு நம்மள ஒரு சட்டமே இருக்குது இங்கே சுவிஸ்லாம், ஒரு கட்சிக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் அந்த வெளிநாட்டுக்கு கட்சிக்கு கொடுக்கலாமா என்னன்னு தெரியாது. ஆனால் அப்படி கட்சிக்கு கொடுக்குறது டொனேட் பண்ணினா அது டொனேஷன் தான். அதை திருப்பி நீங்கள் திருப்பி தாண்டு கேட்கல, அதை இதை செ- இதை கொடுத்து போட்டு நீங்கள் அதான் செய்யணும்னு சொல்லக்கூடாது. அப்போ எங்களுடைய ஆட்கள் என்ன தெரியுமா, காசை கொடுத்து போட்டு அதை கேட்கறது நான் சொல்றது நீ செய்யணும். இதுதான் இந்த எங்களுடைய சமூகம் செய்கிற விளையாட்டுகள். அப்போ அதான் எனக்கு பிடிக்காது. ஏன்னா அதை நான் அன்றைக்கும் சொன்னேன், அதை பற்றி கதைக்காங்கன்னா. ஆனால்
இல்ல, அத நான் முதலே அவதானிச்சு வந்த நான் என்னண்டா, நீங்கள் அந்த ரெண்டு மூணு நாள் முதல் ஏதோ ஒரு அஹ், ஒரு சிக்கல்ல வரையிலையோ என்னமோ தெரியல, உங்களை வச்சு அவியல் என்ன சென்னவியன்னு சொன்னால், நீங்க அந்த காசை கொடுத்துட்டா அந்த காசை வச்சு அவருக்கு கேஸ் போட போறீங்களாம்னு மறைமுகமா சொல்லி இருந்தவன் முதல்.
அதைத்தான் நான் ரெண்டு மூணு பேர் அடிக்கும் கேட்டவே யார் போட்டேன்னு.
ஓ.
ஆனால் அது போட்டது வேறு ஆட்கள். அதில் வந்து கன சிக்கல்கள் நடந்தது நடந்திருக்கும்னு செய்கிற எனக்கு தெரியுது. ஏன்னா நான் காசு கொடுத்து மூன்று கிழமை அப்படி தான் அந்த தளத்துலேருந்து நானே திருப்பி கேட்கிறேன். ஆ அப்படியா கொடுத்தீங்கயா இதுன்னு மழுப்பி மழுப்பி வந்தது. கடைசியாக நான் இவர் ரவுராமனுக்கு எழுதி போட்டு தான் அவரையும் அவரை நம்பேன். நான் தான் கொடுத்துட்டேன் டாக்டர்கிட்ட, டாக்டரும் கிடைச்சிட்டு. ஆனால் நாலு பேருக்கு தெரிய வேணும், எல்லா பக்கத்தாலும் காசு போனால் தெரியாதானே. அப்போ அது தெரிய வேணும்னு சொன்னேன் நான். அதுக்கு பிறகு அந்த கதையை அவ சொன்னவே, ஆ அப்படியா வந்துட்டு எங்களுக்கு அனுப்புங்க அனுப்புங்க துண்டு.
இல்ல அந்த கணக்கு என்ன அவியல் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை தானே அண்ணா, அது உங்களோட காசு.
ஆனால் சொந்த
இப்ப நானும் அனுப்பினேன், என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அனுப்பினவ, நாங்க வந்து அவர் சாப்பிடுறதுக்கோ அவர் பெட்ரோலுக்கோ ஏதோ ஒண்ணு நினைச்சு தான் அனுப்பினாங்க. நாங்க வந்து அந்த காசை கேட்கணும் மட்டும் நாங்கள் அனுப்ப இல்லை. அதை நீங்கள் உரிமையோட சொல்லுங்க அண்ணா, இதை எந்த பேர் இதுல இழுக்கப்படக்கூடாது, நான் அவருக்காண்டி ஏதோ உங்களோட உங்களுக்கு மனதுக்கு பட்ட மாதிரி நான் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ தயவு செய்து எனக்கு சரியான.
கேட்கணும் இல்லை. அது நான் டாக்டருக்கு டாக்டர்கிட்ட நான் சொல்லிட்டேன், அவருக்கே தெரியும். அதை சொன்னேன் நான் டாக்டருக்கும் விளங்கினா அவருக்கும் சொல்லியிருக்கேன் சில சில
ஆனா அவையல் வாய்ப்புகளை வச்சு இதை டாக்டர் மனத்தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி நடக்கணும். அதுக்கு தான் நான் சொல்றேன். அது நீங்கள் வந்து
அது என்ன மட்டும் இது மட்டும் இல்லை, என்ன வச்சு அதான் நான் அதை சொல்கிறேன். பிரச்சனை நான் எழுதிய ஒரு இந்த நான் கொடுத்தது எந்த பிரச்சனை, மற்றது நான் டொனேஷன் நான் மனம் விரும்பி அவர் அந்த புத்தகத்துக்கான தான் கொடுத்தேன். நான் அதை புத்தகத்தை கொடுத்து அவர் புத்தகம் அடித்து அது அவற்றை பிரச்சனை. அவற்றை இது நாலு பேருக்கு போனால் சரிதான். இப்போ இவ்வளோ அவரை பற்றி அவற்றை அவருக்கு நான் உதவி செய்யணும்னா
அந்த புத்தக கதையை கூட எத்தனை அடிச்சாரு இதை அடிச்சாரு அது கொடுத்தாக்களுக்கு இல்ல உரிமை இருக்கு கேட்கறதுக்கு. நவியல் கதைக்கணும், கொடுத்தாக்கள் உரிமை கேட்கணும், கேட்காம அப்படின்னா அது வேண்ட பிரச்சனை இல்லோ.
அதான் அதுக்கு வந்து அதுக்கு அவை அரசியல் ஆக்கணும். இதுதான் பிரச்சனை. ஒரு இதெல்லாம் வந்து தங்களுக்கு ஏற்ற மாதிரி அரசியலை கொண்டு போகிறது.
இதை நீங்கள் தான் தடுக்கணும் அண்ணா. இப்ப நான் நானும் அந்த தளத்துல ஏறி
இல்ல இல்ல இத நீங்க நீங்க இதுல இதுல கொடுக்குற விளக்கத்தை நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் சில ஜேடிஎல் சில பதிவு செய்தா இதை உங்களுக்கு நாளைக்கு வெளியில போட்டு விடுவார். இதுக்காண்டி நீங்க இன்னொரு இடங்கள்ல போய் இதை நீங்களே யோசிச்சு செய்யுங்க. ஓகே, இந்த உங்களோட கருத்தை நாங்கள் ஓமன்னு சொன்னா நாங்கள் நாளைக்கு பிரசுரிச்சு விடுவோம். ஓகே,
இதை சொல்லுங்க. இப்போ எனக்கு நான் உண்மையை சொல்றதுக்கு எனக்கு எந்த இதுவும் இல்லை. மற்றது இப்போ விளங்கப்படுத்துறவனுக்கு இப்போ விளங்குற ஆளுக்கு விளங்கப்படுத்தலாம், விளங்காதவன் நாங்கள் அரசியல்
எனக்கு நான் சரியா தேடி கொண்டு வந்தேன். நான் உங்களை அந்த தளத்துல கதைக்க இல்லாத அந்த தளத்துல பெண்களுக்கு மரியாதை இல்லை, பெண்களை வந்து அவமதிக்கிற தளம்.
இது அரசியல் அல்ல.
அதால எனக்கு அதுல ஏறி கதைக்க விருப்பம் இல்லை.
அவர்
நீங்க வந்தது உண்மையிலேயே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டி இருக்கு, எனக்கு வழிகாட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு மன திருப்தி உங்களுக்கு இதை சொன்னது.
ஜேடிஎல் மீத கேள்வி கேட்க போறார். ஓ, ஜேடிஎல் இதை கேட்கிறார் பிரவானிட்ட.
ஓகே, நன்றி.
அதே இருக்கா அதே இருக்கா சொல்லி விடுங்க. நீங்க அதே இருக்கா இப்ப இதுல சொல்லி விடுங்க.
டாக்டர்
சொல்லி விட்டீங்கன்னு சொன்னா நாங்கள் அதை இதா இதாண்டோண்டு அப்படியே பயணிப்போம், அதை மறந்து பயணிப்போம்.
வந்து
என்னன்னு சொல்லுங்க.
அந்த டாக்டர் வந்து அந்த உள்ளுக்கு வந்து ஜெயிலுக்கு இருக்க எழுதின கைது இருக்குல்ல, அவர் ஜெயிலுக்கு தெரியும் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அந்த தளத்துலேருந்து டாக்டர் எடுக்கணும் வேற ஒன்றும் கொஞ்ச நாளுக்குள்ளே வேற ஒன்றும் எவ்வளோ இருந்தாக்க அவர் அங்கே எழுதின அந்த புத்தகத்துக்காண்டி நான் உடனே சொன்னேன், டாக்டர் ஒன்று மூணு நாள் சொன்னேன், ஓகே டாக்டர் நாங்கள் இதுன்றோம் உங்களுக்கு அந்த புத்தகத்துக்கு நான் இது சொல்லித்தான் நான் சொன்னேன்.
ஆமாம் ஆமாம்.
அது நான் விரும்பித்தான் நான் செய்யறேன். ஒரு எங்களை அதை வந்து வேறு யாரும் கேட்கவே இல்லை. ஆனால் அதை வச்சு அவை அரசியல் செய்யணும், அது வடிவாக தெரியணும் எல்லாரும்.
இல்ல இது எங்கட
அதான் உள்ள பிரச்சனை. என்ன சொல்றது, ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கணும்னா அரசியலால இப்படி இது சொல்றோம். அண்டையிலேருந்து இன்று வரைக்கும் அவை அரசியல் கட்சிகளுக்காண்டி ஒரு கட்சிகளுக்காக கதைக்கிறார்கள். அதுல வந்து நாங்கள் நியாயம் கூடாது.
இப்ப நீங்க வந்து நீங்க வந்து இந்த காசை வந்து விருப்பப்பட்டு தான் கொடுத்து கொடுத்துருக்கிறீங்க டாக்டருக்கு. அதாவது வந்து தேர்தல் நிதியா கொடுத்துருக்கிறீங்க. இது வந்து இது கணக்குக்கு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. இது உங்களோட காசு, இதால நான் கேட்க வேண்டிய அதை இந்த பிரச்சனை என்று சொல்லி சொல்றீங்களா? அது அது நன்கொடையா கொடுத்ததை கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றீங்களா?
ஓ அப்படித்தான் அந்த இதுல அந்த ஓ அந்த அப்படின்னு தான் அந்த டாக்டர்கிட்ட இதுலேயும் இருக்கு அக்கௌண்ட்லேயும்.
அப்படித்தானே?
நான் முதல் காசு அனுப்பி எல்லாத்தையும் திருப்பி வந்து அதில் வந்து டொனேட் பண்ண டொனேட் பண்ணானே கேட்கல.
ஏ ஆமாம் ஆமாம் டொனேட். ஓ அன்பளிப்பு.
ஆனால் அதுக்கு நான் சொன்னேன்டா, இப்போ அந்த ஒரு அங்கே ஒரு இப்போ டாக்டர் வந்து தனி ஒரு ஆள் தான் போய் அவர் தான் எல்லாமே பார்க்குறார், செயலாளர் பொருளாளர் எல்லாமே அவர் தான் செய்கிறார். அதுக்கு நான் சொன்னேன், டாக்டர் நீங்கள் ஒரு நாலு பேரை வச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
மற்ற இந்த கணக்கு வழக்கு யாரும் கேட்டாலும் சொல்லலாம், வேறு வந்தது இது இதுன்னு. அவருக்கு ஒரு ஒரு செயலாளரோ பொருளாளரோ இருக்கும். ஆனால் அவர் யாரையும் நம்ப இல்லாதபடி, ஏன்னா இந்த காலத்துல யாரை நம்புறது, அதான் உள்ள பிரச்சனை. ஒருத்தரை வச்சு இல்லை இல்லை அவர் கணக்கு காட்டுவார், நீ நீங்க கத்துறீங்கன்னு சொன்னா இப்போ இதுக்கு நம்ம இதை முடிய கணக்கு காட்டுவாரானே டாக்டர். இல்லை இல்லை நான் கேட்கல, இல்லை எனக்கு தந்தது நான் சொன்னேன். நாலு பேருக்கு அந்த தளத்தில் நான் கொடுத்தேன்னு சொல்லி டாக்டருக்கு தெரியணும், மற்றது அந்த அந்த தளத்தில் உள்ளவருக்கு தெரியணும், மற்றது டாக்டர் அண்ணாக்கும் தெரியணும்னு சொன்னால், மற்ற எனக்கு அந்த அட்ரஸ் தந்த ஆளுக்கும் தெரியணும். ஏன்னா எனக்கு எனக்கு நான் அந்த கதை சொன்னான்டா, அந்த எனக்கு அட்ரஸ் தந்தாலும் வந்து அந்த தளத்தில் போய் பயணிக்கல. அப்போ எனக்கு ஒரு டவுட் வந்து, இப்போ அந்த தளத்தில் நான் அனுப்பிட்டேன், அதே மாதிரி டாக்டருக்கு தெரிய வேணும், மற்ற அந்த தளத்தில் கதைச்சோடைய தளத்துக்கு தெரியணும்னா என்னுடைய இதாக இருந்தோடைய கணக்கு காக்க வேணும் என்னுடைய கொள்கை இல்லை. எனக்கு தேவையில்லை. ஆனால் எனக்கு இப்போ
அதுல அதுல நின்று கொண்டு பிரபா தம்பி சொ- சொன்னது காசு நான் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லவும் இல்லை, எனக்கு கணக்கு தரவும் இல்லையென்று மைந்தன் அவ- அவ- அ- மைந்தன் கதைக்கிற கதையை அஹ், பார்த்தால் ஏதோ அஹ், அவர் ஒரு ஆள் தான் தான் ஒரு இது சொல்லி கதைக்கிறது.
இல்லக்கா, பேருந்து சொன்னவர் பிரபாண்ண பேருந்து சொன்னவர் எனக்கு கணக்கு காட்ட தேவையில்லை, அது அவருக்கு கண்டு கொடுத்தான்னு சொல்லி பேருந்து ஒரு தருணத்துல சொன்னவர், அதே அறிவிச்சவர்.
ஆஹ்
அதுலேயும் சொன்னேன்
கேட்டு
ஆஹ் ஏன் கு-
அது அது அது
அதுவும்
உங்க உதவி செய் உதவி செய்தால் உதவி செய்தால் அஹ், பிரபா தம்பி உதவி செய்ததுக்கு ம- அஹ், ஏதோ தான் தான் ஏதோ தூக்கி விட்டது, தான் தான் ஏதோ எல்லாம் செய்ததுன்று அவரும் ஐயா கணேஷ் ஐயாவும் அவ- அவன்
வந்து அது வந்து கோபம் வரைக்க
பிரபாண்ண ஒரு தருணத்துல சொல்லிட்டார், அறிவிச்சவர் பிரபாண்ண.
பாவியை போட்டு
நான் கேட்டோன்னு தான் இது வந்து கணக்கு காட்ட தேவையில்லை, தான் கொடுத்த காசு தனக்கு கணக்கு காட்ட தேவையில்லை என்று அறிவிச்சிட்டார்.
ஓ நாத்து நாத்தண்டு நாத்துறாங்கள். ஆஹ் அந்த மனுஷனை போட்டு இன்றைக்கு அவன் எங்களுக்காக இன்றைக்கு தட்டை தனியா இரவு பகலா காரோடி அந்த புள்ள அலையுது திரியுது எங்களுக்காக.
இல்ல இல்ல அதில் ஒரு ஒரு விஷயம் பிற இல்ல இல்ல ஒரு ஒரு
இன்றைக்கு ஒரு தமிழன் போய் கதைச்சானோ, இன்றைக்கு அந்த தானே கதைக்குது பார்லிமெண்ட்ல இருந்து எல்லாத்துலயும்.
அப்படி தெரியுத.
அப்படியாப்பட்ட ஒரு தமிழனுக்கு உங்களுக்கு ஒரு மூன்று லட்சம் எல்லாம் பெரிய காசோ விடுங்க, நாங்க போனா குடுக்குறோம். அப்படி நாங்கள் இருக்கிறோம், குடுக்கறதுக்கு எவ்வளவோ பேர் இருக்கிறோம். ஆனா குடுத்து போட்டு கேவலமா இன்னொரு தளத்துல போய் கதைக்கிறதெல்லாம் ஒரு மனுஷத்தன்மை இல்ல. அதாவது ஒரு மிருகம்.
சுரேஷ், எனக்கு ஒரு ஒரு நிமிஷம் தாங்கோ.
ஆ,
அக்கா அக்கா கொஞ்சம் கவனமா கதைங்க.
சுரேஷ், எனக்கு ஒரு ஒரு ஒன் மினிட் தாங்க சுரேஷ்.
ஓ இல்ல அது அப்படி இல்ல, அதெல்லாம் முடிஞ்ச கதை. அது உணர்ச்சி வந்து- நாங்கள் சொல்ல கோவங்கள் அது வாய் தடுமாறி கதைக்கிறாலே பிரபான இன்றைக்கு சொல்லிட்டார் வந்து அது கொடுத்தாக்கும் இதுக்கும் தனக்கும் இல்லை.
இல்ல
மற்ற அவர் அந்த நேரத்துல விருப்பப்பட்டு சந்தோஷமா டாக்டருக்கு அந்த அவ்வளவு காசை கொடுத்துருக்கிறார்.
ஓ ஆக்கல.
அதுக்கு நாங்கள் முதல் வந்து பாராட்ட தெரிவிக்கணும்.
இல்ல இல்ல அவர் இப்ப இல்ல, முதல்ல முதல்ல சுரேஷ் முதல்ல சொல்லிட்டார்.
ஆ, மற்றும்படி ஏ ஏ
அவர் அவர் ஒரு தருணத்துல சொல்லிட்டார், தனக்கு கணக்கு காட்ட தேவையில்லை, அது அவரு கொடுத்ததா இருக்குன்னு அவர் சொல்லிட்டார்.
ஏ ஏ, அது தேவையில்லை தேவையில்லை. அதை அதை விடுவோம், அதை கடந்து செல்வோம் அக்கா,
நான் கேட்டோன்னு நான் அந்த
சுரேஷ்
அதை கடந்து செல்லுவோம் அதை.
தளத்துல நான் கேட்டோன்னு நான்.
சுரேஷ் அமைதி
அரசியல்
ஆமாம் ஆமாம்
ஒரு ஒரு அக்கா கதை பார்ப்போம்.
ஆக்கணும். இதான் பிரச்சனை. நீங்க தெரிஞ்சு கொள்ளணும்.
ஜியா சுரேஷ் சுரேஷ் ஒரு ஒரு நிமிஷம் எனக்கு டிகோ.
ஆமாம் சொல்லுங்க அண்ணா. ஆ கதைங்க.
ஓகே, என்ன பிரச்சனை என்றால் இன்றைக்கு இவ்வளவு பிரச்சனையும் கதைச்சு கொண்டிருக்கிறது சரியான தப்பான வழி.
ஆ
இன்றைக்கு எங்களுக்கு எலெக்ஷன் முடிஞ்சு எவ்வளவு காலம் போயிட்டுது.
ஆமாம்
இந்த காசு அவ்வளத்தையும் இந்த மக்கள் கொடுத்தது நேர டாக்டர்கிட்ட இல்லை, வன்னி மைந்தனுக்கு.
ஆமாம் ஆமாம்.
சோ இந்த கேள்வி எல்லாம் இவன் வன்னி மைந்தன் கேட்கணும், வன்னி மைந்தன் தான் டாக்டரை கேட்கணும். அதே டாக்டர் வந்து ஐம்பத்தாறு லட்சத்துக்கு தான் அவர் கணக்கு காட்டணும். ஏனென்றால் வன்னி மகேந்திரன் தான் கேட்கணும். இவன் கொடுத்த காசு வன்னி மகேந்திரன் தான் கொடுத்து வன்னி மகேந்திரன் கொடுக்கால போனது.
விடு விடு. அந்த காசு கதையை என்ன கதைக்க அவங்க பேர் திருப்பி இதை பற்றி கிண்ட வலிக்கிட்டு சண்டை பிடிக்க வலிக்கிட்டு அதை டாக்டருக்கு தான் கூடாது.
இல்ல இப்ப அதைத்தானே கதைச்சு கொண்டிருக்கிறீங்களா அப்போ?
அதை அதை மறந்து அதை கடந்து இல்லை இல்லை கடந்து செல்வோம்.
அதை விடுங்க, அதை விடுங்க. பெருவாண்ட சொல்லிட்டாரு, அதை விடுங்க.
ஏ கடந்து செல்வோம் கடந்து செல்வோம்.
என்ன அந்த கதையை விடுங்க, நீ வேற கதையை கதை.
அப்புறம் ஆமாம் பிரவானே சொல்லிட்டார்.
இன்றைக்கு இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, ஒருதன் துணிஞ்சு அந்த ஆள் கதைச்ச மாதிரி ஒருதன் இன்றைக்கு அங்க மீட்டிங்ல கதைச்சாங்களா நேற்றைக்கு?
ஓகே.
எவ்வளோத்த கதைச்சு இதுக்கு மேலேயும் திருந்தலையண்டா எம்மட இனத்தை காப்பாத்த ஒரு தரம் இல்லை சுரேஷ்.
ம்
அதைத்தான் இப்ப அவர்
உண்மை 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 உண்மை.
சரியா?
தனியா தனியா கார்ல போனா கூட அதுக்கும் ஒரு அரசியல் சொல்றாங்க. அவருக்கு ஏதோ பின்னணியில யாரோ இருக்கிறாங்க, யாரோ இருந்தாங்க. அப்ப இது
இல்ல இல்ல நான் நான் சுரேஷுக்கு சொன்னேன், நான் நான் உண்டு பிரச்சனை அந்த அளவுக்கு தனியா போறதோ இதோ நாங்கள் நம்ப அதை நம்புற அளவுக்கு விடக்கூடாது.
யா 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 உண்மை.
அப்போ சரியே,
நீங்கள் எல்லாரும் அதில் இப்போ அண்ணா டிகே அண்ணா சொல்றதும் இதைத்தான் சொல்ல வாரார். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் டாக்டருக்குரிய பாதுகாப்பு பிரச்சனைகள் அதன் சம்பந்தமாக நாங்கள் எல்லாருமா அவ்வளோ ஒரு இதாண்டு மற்றது அவருக்குரிய டிரைவர்கள் இப்படியான பிரச்சனைகளை என்ன செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் அவர்கிட்ட கேட்டு அவர் வந்து இதுகளுக்குள்ள தன்னை விளக்கங்களை நாங்கள் கதைச்சி ஏதாவது ஒரு நட்பு ரீதியாக அவர் சொன்னார்னு சொன்னால் தான் நாங்கள் அதை பற்றி யோசிக்கலாம்.
பாதுகாப்பு முக்கியம் தேவை.
இல்லை டாக்டர் பேசுவார் வந்து எங்களை கேட்காம நீங்கள் எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுன்றதான் டாக்டர்ன்ற கொள்கை வந்து அது அவர் என்றைக்கு ஒரு நேரம் இதில் வரைக்கும் அவர் இதுகளை பற்றி விளங்கப்படுத்துவார்.
ஆமா ஆமா.
விளங்கப்படுத்தி நாங்கள் அதில் அவரோட அதில் பற்றி கேட்கலாம்.
இல்ல ஒண்ணு நடந்த பிறகு நாங்க யோசிக்கிறதுல ஒன்றும் இல்லை. என்ன
இல்லை இல்லை அது என்ன பிரச்சனை சொன்னால் நாங்கள் அவற்றை எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் அவர் ஒன்றுமே தெரிவிக்காம அந்த முயற்சியில நாங்கள் இப்போதைக்கு அதை நீங்க சொல்ற நூறு வீதம் சரி, அது நூறு வீதம் சரி. அவருக்கு போலீஸ் பாது பாதுகாப்பை டாக்டர் வேண்டி வேண்டக்கு நூறு வீதமும் அரசாங்கமும் அதுக்கு ஆசை அனு இது இருக்குது, சட்டத்திலேயும் இடம் இருக்குது. அது டாக்டர் அதை ஏன் அதை வேண்டே இல்லைன்றது தெரியல.
அவ எனக்கு வடிவா தெரியல. அவ ஆரண்ட் அந்த பொன் பொன்மணி அவ நூறு வீதம் பாதிக்கப்பட்டவ. அந்த டாக்டரை பார்த்து எதிர்கருத்தொண்டு கதைச்சா ரவிராஜின் மனைவியா?
அது யாருன்னு தெரியும் என்ன?
இல்ல இல்ல, அது வேற, அது வேற, அது வேற.
ரவிராஜின் மனைவி மாதிரி இருக்கு.
அவ கேண்டிடேட்
ஆ
இல்ல இல்ல, அவ இல்ல, அவ இல்ல, அவ இல்ல.
இல்ல இல்ல அவ இல்லை அவ இல்லை.
அவ இல்ல, அவ இல்லையா?
ஸோ அவன் கதையும் அது சரியான ஒரு
ஓகே ஓகே, ஒரு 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 நிமிஷம், ஒரு நிமிஷம் ஏடிகே, ஒரு நிமிஷம். நான் நான் இந்த சுவிஸ் சுவிஸ் பிரபா அண்ணா உங்களோட
சரி கதைங்க, நான் பேருந்து வரேன்.
ஓகே சுவிஸ் பிரபா,
ஓகேண்ணா ஓகேண்ணா.
Okay okay.
Swiss Prabha நீங்கள் அண்ணையோ தம்பியோ தெரியாது. உண்மையா நீங்கள் செய்த அந்த பண உதவி வந்து அந்த நேரத்துல டாக்டருக்கு வந்து மிக்க மிக்கமான இது. உண்மையில நாங்கள் எல்லாரும் சார்பாகவும், நான் எந்த சார்பிலும் சொல்றேன், எல்லாரும் சார்பாக நீங்க
அதை விடுங்க. அவர் எல்லாம் நன்றி எல்லாம்
ஆ
செய்த மிக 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 நன் நன்றிகரமான செய்கை இல்லை.
சொல்லப்படுறாங்க. இதெல்லாம் எங்க அண்ணா இதை உணர்வுபூர்வமா உணர்வுபூர்வமா செய்யறது, உணர்வுபூர்வமா செய்யறதுக்கு நன்றிகள் எல்லாம் சொல்லி
ஆனா அதை நீங்கள் தான் தனியா கேட்கலாம். நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்கலாம், வேணுமெண்டா டாக்டர் எத்தனை புத்தகம் அடிச்சீங்களேன்னு கேட்கலாம்.
ஆனா கேட்க
மற்ற ஒருத்தருக்கும் அருகதை இருக்கக்கூடாது.
கேடா ஒரு விஷயத்த அது மட்டும் இல்லை, ஆனா நான் கூட கேட்கறதே இது இல்லையே.
நீங்கள் கொடுத்த நீங்கள் கேட்கலாம். ஆனா மற்றவை வந்து இதுல அருக அருகதை இல்லாமல் உங்களை வச்சு அரசியல் செய்ய விடாதீங்கோ. அவைகளுக்கு எந்த அருகதையும் கிடையாது உங்களை வச்சு கேட்கறதுக்கு. நீங்கள் உங்களோட விருப்பத்துல கொடுத்தீங்க, எந்த மனச்சாட்சி கொடுத்தீங்க,
நானும் கேட்கல, நானும் கேட்கல. ஏன்னா அப்படி ஒரு மனச்சாட்சி இல்லை எனக்கு. அப்படி கேட்கறதுக்கு கூட அது எனக்கே இல்லை. ஏன்டா இது ஒரு ஒரு சமூக சமூகம் ஒண்ணா சமூகம்டா எனக்கு இப்ப டாக்டர்
இல்ல
உண்மை.
மழையும் எல்லாருக்கும் இதுதான்.
அதுதான் உங்களோட பெருந்தன்மை, அதுதான் உங்களோட பெருந்தன்மை. ஆனா அதை வச்சு அரசியல் லாபம் அரசியல் வியாபாரம் செய்கிறதுகள் கேவலம் கேவலம்
இல்ல நான் இந்த இடத்துல இந்த இடத்துல
அதெல்லாம் நான் பார்த்தேன்.
கிட்ட அரசியல் வியாபாரம் செய்து தங்களுக்கு கா பிழைப்ப உரு உருவாக்குறதுக்கு செய்கிற சில சமூக விரோதிகள் கூட்டங்கள் இதுகள்.
இதெல்லாம் இது சமூகம் இல்லை, இந்த சமூகம் இப்படித்தான், எங்கட சமூகம் இப்படித்தான். நான் எவ்வளவோ அடிபட்டு எல்லாம் வந்து போனேன்.
இல்ல இல்ல அ- அதைத்தான் அதைத்தான் நான் சொல்றேன். சுவிஸ் பிரபா அண்ணா, இப்ப நான் ஒரு ஒரு நிமிஷம் கதைக்கிறேன். சுவிஸ் பிரபா அண்ணா வந்து எங்கட தேவை காலத்தின் தேவை கருதி அவர் அந்த கொடுத்த அந்த பணத்துக்கு உண்மையில வந்து டாக்டரோட மாத்திரமண்டியில அதை பார்த்து கொண்டிருக்கிற நாங்களும் அதுக்கு கூடான கோடி நன்றிகள் சொல்லுவோம். அவர் அந்த பெரிய உதவியை செய்து முடிய சின்ன மன மன கஷ்டங்களால ஒரு வார் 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 ஓ வார் வார் நான் சொல்லி முடிக்கிறேன்.
ஏன்னு சொன்னால் அந்த அந்த டைமில அந்த டைமில செய்யற உதவிதான் என்ன, அது ஒரு பெரிய ஒரு
அப்ப அவர் அந்த நேரத்துல செய்த அந்த உதவியை வந்து சில வேளை நாங்கள் ஒவ்வொருத்தரோட ஒரு தளங்கள்ல அதை நாங்கள் கதை கேட்க, அது நாங்கள் சில வேளை உணர்ச்சி வசப்பட்டு கூட எல்லாரோடையும் சேர்ந்து கதை கேட்க எங்களோட மனநிலை அந்த நேரத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்க அது சில வேளை ஏதாவது ஒன்று கதைக்கலாம். அதுகள் எல்லாத்தையும் நாங்கள் பார்க்காம அதுகளை கடந்து செய்து சென்று அவர் அந்த நேரத்துல டாக்டருக்கு செய்த உதவி அந்த அந்த உதவியால அது எவ்வளவு எங்களுக்கு ஒரு பயனை தந்து தந்திருக்குமென்றதை நாங்கள் மனதில் வச்சுக்கொண்டு பிரவாண்ணையும் சேர்ந்து என்றைக்கும் டாக்டருக்கு நீங்கள் ஒரு உறுதுணையா இருந்து பின்புலமா இருந்து ஒரு பெரிய ஆதரவு தமிழ் தேசிய ஆதரவாளராக இருந்து நீங்களும் பயணிக்கணும். எல்லாத்தையும் பழையன அதை வந்து இதுகள் எல்லாத்தையும் மறந்துடுவோம். சும்மா சில சில பிரச்சனைகள் அவர் அதை காய்ப்பான் இதை காய்ப்பான் அதை போட்டுட்டு நீங்கள் அண்ணா தேசியத்தின் பாதையில வாங்கோ, தேசியத்தின் பாதையில கதைங்கோ, டாக்டர் அர்ஜுனாவோட சேர்ந்து பயணிப்போம் எல்லாரும்.
நான் வந்து நான் யாரையும் எதிரி இல்லை.
அதைத்தான் நான் சொல்றேன். இன்றைக்கு.